ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தையல் மிஷினில் இந்த டென்ஷன் வந்து தனித்தனியாக கலண்டு வந்துட்டேன். அப்போ என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதை இப்போ எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதோட பாதி பார்ட்ஸ் இங்கே இருக்குது, ஓகேவா? ஸோ நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு இதை, இந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்குல்ல, இந்த போல்டு மாதிரி இது இருக்குல்ல, இதை எடுத்து ஒன்று கீழ் பக்கம் பார்த்த மாதிரி, ஒன்று இப்படி மேல் பக்கம் இந்த அடியில் உள்ளது பார்த்த மாதிரி இப்படி வச்சு இதை எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இப்படி ரெண்டு இப்படி இருக்கா சேமா, அதை எடுத்து இதில் இந்த இது மாதிரி இருக்குல்ல, ஃபஸ்ட்டு இந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிறத அப்படி விலக்கி விட்டுட்டு இதை ரெண்டுத்தையும் எடுத்து ஒரே இதுவாக இப்படி மாட்டணும். இந்த ஸ்ப்ரிங் அப்படி எடுத்து விட்டுட்டு இதை இப்படி மாட்டிடுங்க, ஓகேவா? மாட்டிட்டு இங்கே இந்த ஒரு இது மாதிரி இருக்குல்ல, லாக் மாதிரி, இதை எடுத்து இந்த ஸ்ப்ரிங்கை விலக்கி விட்டுட்டு இதில் இப்படி கரெக்டாக வச்சுக்கணும், ஓகேவா? வச்சுட்டு வச்ச உடனே இதை எடுத்து இதில் இப்படி மாட்டி இழுத்து இப்படி மாட்டி விடணும், ஓகேவா? இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு, மாட்டி விட்டால் இது வெளில வராது. அதுக்கப்புறம் இந்த இங்கே இது மாதிரி ஒன்று இருக்குல்ல, இது ஆணி மாதிரி, இதை எடுத்துட்டு இந்த பின்பக்கம் வந்து இங்கே பாருங்க, இங்கே உள்ளார தையல் மிஷினில் உங்களுக்கு ஒரு ஹோல் தெரியும். இந்த ஹோலுக்கு நேராக இதை வச்சுட்டு இந்த நம்ம ஃபஸ்ட்டு மாட்டினதை இதை எடுத்து இந்த ஹோல்குள்ளே விட்டு அதுக்கப்புறம் தையல் மிஷினுக்குள்ளே இருக்கிற ஹோலில் விட்டுறணும். அடுத்து இங்கே ஃப்ளவர் மாதிரி ஒன்று இருக்குல்ல, இந்த இது ஸ்க்ரூ மாதிரி, இதை எடுத்துட்டு இங்கே இது இருக்குல்ல, இதுக்கு நடுவில் ஒரு இது தெரியும் லைனு. ஸோ இதுக்கு நேராக இப்படி வச்சு உள்ளார விட்டு இப்படி திருப்பி மாட்டி வச்சுடணும். அடுத்து இந்த ஸ்ப்ரிங் இருக்குல்ல, ஸ்ப்ரிங்லேயே நடுவில் ஒரு இது தெரியும், ஓகேவா? இது இருக்குல்ல, இதை எடுத்து இந்த அதே மாதிரியே தான் இதையும் நம்ம மாட்டி இப்படி அமுக்கி விட்டுட்டு அடுத்து லாஸ்ட்டாக இந்த போல்ட் இருக்குல்ல, இந்த போல்ட்டை எடுத்து இதில் இப்படி உள்ளார விட்டு நல்லா இப்படி திருவி விட்டுருங்க. நீங்கள் இதில் டைட் பண்ணி லூஸ் பண்ணி உங்களுக்கு தையலுக்கு ஏற்றாப்புல தையலுக்கு ஏற்றா மாதிரி இதை டைட்டு இந்த மாதிரி டைட் வச்சு இல்லை இந்த மாதிரி லூஸ் வச்சு நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் உங்கள் அவ்வளோதாங்க. இனிமேல் இந்த பிரச்சனை வந்தால் நம்ம வீடியோ பார்த்து இதை ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ நம்ம நூல் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் இதை கோர்த்து நூலெல்லாம் இதில் சரி பண்ணி இப்போ கோத்துட்டேன். இப்போ இந்த ஊசியில் கோத்துட்டு நம்ம தச்சு பார்க்கலாம். இப்போ இந்த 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 உங்களோட லெஃப்ட்டு சைடில் இப்படி லெஃப்ட்டு சைடாக இதை நீங்கள் வந்து உள்ளார விட்டு இப்படி வெளில இழுத்து விட்டுருங்க. வெளில இழுத்துட்டு இப்படி உள்ளார. இப்போ இந்த நூலை வச்சு நம்ம டப்பி நூலை எடுக்க போகிறோம். ஊசியை பொறுமையாக கீழே இறக்கி இப்படி இழுத்திங்கன்னா நூல் வந்துட்டு இப்படி எடுத்து விட்டுட்டு வாங்க ஒரு துணியை வச்சு தச்சு பார்க்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இந்த கிளாத்தை இப்படி ரெண்டாக மடித்து வாங்க தச்சு பார்க்கலாம். பொறுமையாக ஃபஸ்ட்டு நீங்கள் இதை மாட்டி தைக்கும் போது பொறுமையாக நீங்கள் தைக்கணும். இப்போ தையலை நம்ம பின்னாடி திருப்பி பார்க்கும்போது இந்த மாதிரி அழகாக வந்திருக்கணும். முன்னாடி இந்த மாதிரி அழகாக வந்திருக்கும், பின்னாடி வந்திருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த டென்ஷனை மாட்டி நம்ம தச்சும் பார்த்தாச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் அடுத்த வாட்டி சந்திக்கலாம்.